Hi friends, welcome to Metro Story. Yes, Kumaran வந்து கங்காக்காக வளகாப்பையும் ஒட்டியானும் அப்படின்னு கேட்ட கிஃப்ட்டை கொடுக்க முடியுமா அப்படின்றதுக்காக அவர் வந்து ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. டே நைட்டாக ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. ஆக்சுவலாக இதை வந்து நம்ம நிவின் வந்து கேட்குறாரு, அது பண்ண முடியுமாண்ணே, ஏன் இந்த ரிஸ்க் எடுக்கிற அப்படின்னு. இல்லை நிவின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இப்போ வந்து ப்ரொமோவில் அந்த மாதிரி பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயும் வந்து ஷாப்புக்கு வந்திருக்காரு, நிவினும் வந்து அவர் கூட குமரன் கூட இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து என்ன பிரதர் எதனா ஹெல்ப் வேணுமா சொல்லுங்கள் பண்ணுறோம் அப்படின்னு. ஆல்ரெடி ரெண்டு பேரும் ஷாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. குமரன் ஆல்வேஸ் தான் பண்ணிருக்காரு. இதில் இருக்கக்கூடிய இங்கே நல்லா டச் முடிச்சதை வந்து அந்த கேரி பண்ணி அந்த அவங்க கிட்ட கொடுத்தா அவங்க ஒரு ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அதில் ஹெல்ப் பண்ணுறதை நம்ம சகலைஸ் வந்து அதில் இறங்கியிருக்காங்க. ஸோ ப்ரொமோவில் அந்த சீன்ஸ் பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஸோ குமரன் பிரதருக்கு ஹெல்ப் பண்ணணும்னா இவங்க ரெண்டு பேருமே தயங்காமல் எந்த ஒரு விஷயத்துலையும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனுக்காக நைட்டு வந்து ஒர்க் பண்ணுறாங்க. நைட் ஷூட்டு தான் இது. ஸோ இது சூப்பராக இருந்தது. அவங்களுடைய சகலைக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நல்லாயிருக்கு. அதை வந்து இந்த சீன்ஸில் வந்து மேக்கிங் பார்க்க நல்லா இருக்குது. இது இன்னும் சீரியலில் பார்க்கும்போது இன்னும் டெப்த் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நம்ம Metro Story subscribe பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.